பழத்தை இப்படி காட்டு.
இந்த பழத்தை வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ தான் வந்து செதுக்க போகிறோம். என்ன பண்ண இப்படி அப்படியே திருப்பினேன் செல்ல.
ஏன்?
சரி பரவாயில்ல விடு, இருந்துட்டு போட்டோம். அடுத்து வந்து இந்த பொருளை வந்து இப்போ தான் வாங்கினேன். எவ்வளோ இது?
40 ரூபா.
40 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து ஒரு ஃபஸ்ட்டு பழத்தை கட் பண்ணி பார்க்கணும். நல்லா கட் ஆகுது, ஒர்த்தான கத்தி தான். இந்த பழம் பார்த்தீங்கன்னா என்ன பழம் இது?
பப்பாளி.
என்ன பழம்னே தெரியாம வச்சுருக்காங்க.
பப்பாளி பழம். பப்பாளி பழம் வந்து அதே மாதிரி இது ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்தாங்க.
கமெண்ட்ல போடணும்.
எங்கள் தோட்டத்துலேருந்து விளைஞ்சது. ஆர்கானிக்கு, அதாவது எந்த ஊரியா உரம் எதுவுமே போடாத ஆர்கானிக்கு. ஆயா வீட்டு மரத்துலேருந்து 4 4 மரம் தான் இருக்குது. அதில் ஒரு மரத்தில் காய்ச்ச பழம் இது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் நான் என்ன ஊர் எனக்கு தெரியல, ஏற்கனவே சொல்லியிருக்குல்ல, திருப்பத்தூர். திருப்பத்தூரில் வந்து சிமனப்புதூர் கிராமம். ஊர்லேருந்து இப்போ வந்தாங்க. வரும்போது பழம் எடுத்துன்னு வந்தாங்க, எங்கள் பசங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
எங்க பார்த்துட்டு கேளுங்க.
அந்த பழம் எப்படி இருக்குது பார்த்தியா?
உஷாரா இருந்தா
முழுசாக செதுக்கலை, செதுக்கிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. ஆனால் டேஸ்ட் அதிக டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாட்டு பழம்னாங்கள்ல, இப்போ வர்ற பழத்துலலாம் உள்ளே வந்து கொட்டையே இருக்கிறது இல்லை. ஆனால் இது அப்படி கிடையாது, ஹைப்ரேட்டு.
ஹைப்ரேட்.
இது அப்படி கிடையாது, நல்லா இருக்கும் பழம். தெரியல, இப்பயும் இந்த மரத்துலேருந்து இப்போ தான் கட் பண்ணுறோம். ஒரு ஆள் இதுதான் ஹைப்ரேட் மரமா என்னன்னு தெரில. ஆனால் பார்க்கறது மட்டும் ரெட்டாக இருக்குது. இந்த இப்போ தான் கல் வச்சு பழுக்க வைக்கிறாங்களே, அந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா. அதனால் நம்ம பசங்களுக்கெல்லாம் வந்து முடிஞ்ச வரையும் வீட்டில் ஒரு மரத்தை வளர்த்து பழம் செதுக்குன பழம் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்களா?
சாப்பிட்டா ஃபேஸ் பள பள பளன்னு ஆகும். சொல்லு மாமா.
பழ பழம்
ஃபேஸ் பள பள பளன்னு ஆகும் சொல்லு.
சாப்பிட்டா மூஞ்சியும் பள பழனாகும். இதை அரைச்சி மூஞ்சிக்கு பூசுவாங்களா? மூஞ்சி எரியல பூசுவாங்களா?
தெரியாது.
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுப்பா, அது மட்டும் தெரியும். எனர்ஜி அதிகம். ஆனால் சூடுன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல. மாசமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, சரியா? உங்கள் வீட்டில் யாராவது மாசமாக இருந்தாங்கன்னா கொடுத்துடாதீங்க, கொடுக்கக்கூடாது. எங்கள் வீட்லேயும் மாசமாக இருக்கிறாங்க, அதனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ஐஸ்கிரீம் சொல்றதா.
நாங்கள் மட்டும் சாப்பிடுவோம். நல்லது இல்லை உடம்புக்கு.
திருப்பி வச்சு.
அப்படியே எவ்வளோ சிகப்பாக இருக்குது பார்த்தியா? கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. கலர் கலராக திருப்பி செதுக்குவா.
ம்.
அந்த காலத்துலலாம் ஏன் சொல்ல 70 வயசு, 80 வயசு, 100 வயசு வரையும் நல்லா இருந்தாங்க. இந்த மாதிரி ஊரியா உரம் எந்த மருந்தும் போடாத ஆர்கானிக்கான பழம் சாப்பிட்றது, அப்புறம் நிலத்துல விளையிற காய்கறி சாப்பிட்றது, நிலத்துல விளையிற அரிசி பருப்பு எல்லாம் காய்ங்க தான் அதிகமாக இருக்கும். இங்கே சென்னைக்கு வந்ததும் குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாமே கெமிக்கல். வேறு வழி இல்லை, குடிச்சு தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும், வாழணும் இல்லை.
இன்னும் கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டு
அதனால் ஊருக்கு போனால் மட்டும் நல்லா ஜாலியாக இருக்குது. ஆனால் அங்கே பணம் காசு கொஞ்சம் கம்மியாக வருதுன்றதுனால இங்கே வந்தாச்சு. அங்கே எல்லாத்துக்கும் நடந்து போவோம். ஸ்கூலுக்கு 5 கிலோமீட்டர் நடந்து போச்சு. இங்கே அரை கிலோமீட்டர் நடந்து போய் கடைக்கு போக முடியல. பக்கத்து தெருவுக்கு போகிறதுக்கே பைக் எடுத்துன்னு போவோம். பார்த்துக்கோங்க.
அதை வெட்டி சீவணும்
ச்சே, எப்படி இது பார்த்தியா? இந்த மாதிரி சிவப்பு பழம்லாம் எங்கன்னா கிடைக்குதா?
பாருங்க பாருங்க. கட் பண்ண
கிடைக்காது. இதுக்கு இத்தனை கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் சாப்பிடணும்னு எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க.
ம்.
பெரிய விஷயம்தான்.
செல்லுல பிசாவும் தம்பிக்கே
எங்க ஐயா எனக்கு எத்தனை வரல.
உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. பல பழன்னு சீவியாச்சு. இப்போ இதை கழுவணும்ல.
பண்ணு.
கழுவ வேணாவா?
ஆமா.
ஏன் கழுவணும்? இந்த கத்தி கழுவுனியா?
ம்.
வீடு
சரி ஓகே.
அம்மா கழுவ மாட்டாங்கம்மா.
நல்லா இருக்குதுப்பா. இதை வெட்டுவா.
ம்.
கழுவுணுமா?
கழுவுறதில்ல.
கழுவணுமா? தண்ணி எட்டினா சோம்பேறி.
யார் சொன்னா கழுவணும்?
ஆனால் என் கூட நிறைய சோம்பேறிகளை வச்சுருக்கிறோம் நண்பர்களே.
எப்படி முன்னேற போகிறோன்னு தெரில.
சும்மா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இப்படி ஊற்றி கழுவுறதுக்கு கூட ஐயோ கடவுளே கடவுளே.
உன்ன மாதிரி தானே இருப்பாங்க.
சரி ஓகே. இருந்தாலும் பழம் எப்படி இருக்குது? உங்கள் பசங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி பழம் வாங்கி கொடுங்க, சாப்பிடுங்க, நல்லது.
ம்.
இப்போ பழத்தை வந்து நன்கு குளிப்பாட்டம் பண்ணோம். போதும் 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 அப்பா. சரி, நாங்கள் 2 பேரும் சாப்பிட்றதுக்கு இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓகே, நல்லது. ஆனால் இது கழுவணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நாட்டு பழம், ஆர்கானிக், மருந்து போடாத பழம், அவ்வளோ நல்லது.
ஓ, இப்படி தப்பெல்லாம் போடாத.
அதுக்காக தோலோடு சாப்பிடணுன்னா வயிறு புண்ணாயிரும்.
கத்தி விடு.
செதுக்கி தான் சாப்பிடணும். கத்தி கொடுங்க அறுக்கிறதுக்கு. கத்தியும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நாங்கள் எப்படி அறுத்து சாப்பிட்றது?
போதுமா போதும்.
நீ ஒரு கத்தி இருந்தா
கழுவிட்டாத.
இப்பதான் கழுவுனா.
ஓப்பா. நன்றிங்க நண்பர்களே. இதை அறுத்து பழத்தை
இரு அர்த்தம் வாங்குது.
இல்ல இரு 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 பிளேட்டு.
அறுத்து
அந்த பேரு தான்.
No seed.
இருக்கு.
No no. என்ன ஹைப்ரிட் போல.
இதுவும் ஹைப்ரேட் தான் நினைக்கிறேன். ஏன்னா கொட்டைகள் கம்மியாக இருக்குது,
நாட்டுக்காயே இந்த உலகத்தில் இப்போ கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு. சரி, ஓகே. எது இருந்தாலும் மருந்து போடாத விளைஞ்ச காயின்றதுனால மனசுக்கு ஆறுதலாக சாப்பிட்றோம். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ராஜீவ். நன்றி, வணக்கம்.